Hi குட்டீஸ், welcome back to my channel Yoga's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு vlog போட்டிருந்தோம். அதுலேயே சொல்லியிருப்போம் மகி வந்து சிக்கன் கேட்டான், அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி மகிக்காக தான் இன்றைக்கி சிக்கன் என்னென்னம்மா பண்ணுறோம்?
கறி குழம்பு
யாருக்காக பண்ணுறோம்?
என் பேரனுக்காக.
அவன் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், லேட்டாக வருவாங்கன்னு சொன்ன உடனே சிக்கன் வேணும் அப்படின்னு சொன்னான். அவனுக்காக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65, சிக்கன் 65ல இருந்து சிக்கன் குழம்பு வரை எல்லாமே பண்ண போகிறோம். பண்ணிகிட்டு இருக்காங்க அம்மா. 65 தான் என்னோடய ப்ராப்பர்ட்டி. நல்லா பெரட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு நல்லா கொல கொலவென்று கொதிக்கிறது. அரைச்சி ஊற்றுன சிக்கன் குழம்பு. என்னம்மா கரெக்டா? எப்படி பண்ணுறீங்க?
எல்லாத்தையும் வதக்கி அரைக்கணும், அரைச்சா தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
டேஸ்ட் அதிகமாக இருக்குமா? ஐயோ போச்சு, ரொம்ப ஜூம் ஆயிடுச்சு. ஆ ஓகே,
குழம்பு பார்க்கையில் எப்படி இருக்குது?
குருமா மாதிரி இருக்குது, சிக்கன் குருமா மாதிரி.
அதை நக்கி பாரு, சூப்பராக இருக்கும்.
நக்கி பார்க்கணுமா? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து சிக்கன் 65 பண்ண போகிறோம். மகிக்காக சிக்கன் லெக் பீஸ் 2 வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா காரசாரமாக வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு சைடு வந்து சூடாகிக்கிட்டு இருக்கு. முடித்த உடனே இன்றைக்கி சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம். நேற்று அம்மா ஒரு புளிக்குழம்பு வச்சுருந்தாங்க. உண்மையாகவே சரியான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் அப்படி கையில் வச்சு வச்சு நக்கி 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 பார்த்தேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மகி என்ன பண்ணுறான்னு காமிக்கிறேன் வாங்க. மகிழா இங்கே பார்த்தீங்களா, கால் வலிக்குதுன்னு சொன்னோம், எப்படி படுத்திருக்கேன் பாருங்க. இப்படி தான் பண்ணுறான். அப்போ திடீர் திடீர்னு அழுகுறான். மகி, உனக்கு நேற்று நைட்டு எங்கே வலிச்சிச்சு? ரொம்ப வலிச்சிச்சாடி? எப்படி அழுத? சோறு போட்டு வரவா? சிக்கன் குழம்பு வெந்த உடனே சிக்கன் 65 போட்டு எடுத்துகிட்டு வரேன். சரி, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிறோம்ல நம்ம. இங்கே இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போய் கட்டை பிரிச்சிடலாமா? ஆ, இன்றைக்கி போய் கட்டை பிரிச்சுட்டு வருவோம். கட்டை பிரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். நல்லதே நடக்கும் நம்புகிறேன், நல்லதே நடக்கும், பார்க்கலாம்.
சாகுற பற்றி யார் கேட்டது?
சிக்கன் 65 வந்து இது போயிட்டு இருக்கு. இப்போ எங்கள் அம்மா கட் பண்ணாமல் கொடுத்துச்சுனால கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து மகிக்கான சாப்பாடு, மகியோட ஸ்பெஷல் டேக்கான சாப்பாடு. இன்றைக்கி மகிக்கு வந்து கட்டை பிரிச்சிருவாங்க இல்லை திருப்பி கட்டை போடுவாங்களா என்ன எங்களுக்கே தெரில. அதனால நைட் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தனால சரி போய் டாக்டர் பார்க்கப்போ டாக்டர் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கு இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே உடனே கிளம்புற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். போய் ஹாஸ்பிட்டலில் தனியாக உங்களுக்கு வீடியோ நாளைக்கு வரும், பாருங்கள். அதையும் மிஸ் பண்ணாமல் நம்மளோட சேனலில் வரும், ராம் யோகா சேனலில் வரும், கண்டிப்பாக பாருங்கள்.
போகிற இடம் பூரா பதில் சொல்லவே முடியல.
அதான்
எங்கே போனாலும் மகி நல்லா இருக்கானா, மகி நல்லா இருக்கானா, மகி நல்லா இருக்கானா. அவன் பண்ணுற சேட்டை பயங்கர சேட்டை.
எங்கே பார்த்தாலும் மகி.
இப்போ
நேற்று பார்த்தா நான் அழுதுட்டேன், எல்லாருமே அழுதுட்டேன், ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நேற்று இவ்வளோ நாளாக போட்ட ஆட்டத்துக்கு நேற்று எல்லாத்தையும் அழுக வச்சுட்டாரு.
ஃபர்ஸ்ட் நாள் அழுத மாதிரி அழுதுட்டானா ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே. சரி ஓகே, அவனை கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துருவோன்றது இன்னைக்கெல்லாம் அவன் கேட்குறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் ஹாஸ்பிட்டல் போய் என்ன சொல்கிறாங்கன்றது ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. முடிஞ்சோன்னா ராம் சாப்பிட்றதுக்காக வந்துடுவார்.
உங்கள் சேனல்லையா ஆரம்பிச்சிட்டீங்களா?
எங்கள் சேனல் தான், எங்கள் சேனல்.
ஏய், அதை சொல்லுங்க.
ஆ சொல்லணும்னு சொல்லுது. வாமா சொல்லுமா, வாமா வாமா, வெக்கப்படாதம்மா.
என்னத்த சொல்லு.
என்னமோ சொல்லணுமா எங்கள் அம்மா, சொல்லு.
நாங்கள் வந்து ஆஸ்பத்திரி போனால் டாக்டர் கிடையாது. அதோட ஜூஸ் கடைக்கு போனோம். மகியை முத முத தூக்குன பொண்ணு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா.
பிறந்த உடனே முத முத நீங்கள் தப்பா இருக்காத, முத முதன்னா பிறந்த உடனே தூக்குன பொண்ணு.
பிறந்த உடனே பிரசவம் பார்த்த பொண்ணே அவ தான்.
ஆமாம், எனக்கு ஞாபகம் இல்லை.
எவ்வளோ சிகப்பாக இருக்கு.
ஆனால் எங்கள் ராம் நல்லா ஞாபகம் வச்சிருக்காரு. நம்ம கவனிக்கல தானே,
ஏ அந்த அக்கா ஞாபகம் வந்துருச்சு பார்த்தோன்னுமே.
ம்.
எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இல்லை. ராம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தோடனே
ஏ அவ்வளோதான். அன்னைக்கு நம்ம அந்த வீட்டில் இருக்கும்போது ரோட்டில் பார்த்தேன்னு சொன்னேன்ல, அந்த அக்கா தான் அது.
ஆமாம் அன்னைக்கு பார்த்தோம் ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க எனக்கு அடையாளம் தெரியல.
அது இடையில வந்து ப்ரொமோஷன் ஒன்று கேட்டிருந்தாங்க.
இப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்கே போயிட்டாங்களாம். சரி ஓகே பார்க்கலாம் இன்னைக்கு சமையல் எப்படின்னு. என்னோட கிரேவி டேஸ்ட் அந்த இதை பாருங்களேன், அதோட தின் லேயர் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன்.
ஏன் நீ பெருசு பெருசாக இங்கே போடல இது?
சும்மா போடு, நம்ம ஒரு கறியில் தின்றணும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு காமி, இங்கே காமி. சிக்கன் குழம்பு நல்லா கிரேவி மாதிரி வச்சுருக்காங்க. சிக்கன் 65 சாப்பிட்டு பார்க்கலாம். குழம்பு வந்து சூடாக இருக்கு. சாப்பிட்டு பாய். பாய்.